இட்லி, தோசை, சுட சுட சாதம் இதுக்கெல்லாம் இந்த கொள்ளு சட்னியை போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஒரு பத்து போல் பூண்டு தோல் உரிச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அது கொஞ்ச நேரம் எண்ணெயிலே வதங்கின பிறகு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, அஞ்சு காஞ்ச மிளகாய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்ப நம்ம வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ண பிறகு இருபது போல் சின்ன வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நிறம் மாதிரி வரணுங்க, அந்தளவுக்கு வதக்கணும். கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்ததாக ஒரே ஒரு தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த தக்காளியும் நல்லா வதங்கணும். பாருங்கள், கொள்ளு நான் நல்லா வேக வச்சுட்டு தண்ணியை ஃபில்டர் பண்ணி நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். கொள்ளோட அளவுக்கு தகுந்தாற் போல் நம்ம தக்காளி வெங்காயத்தோட அளவை கூட்டியோ குறைச்சோ நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கெல்லாம் தேவையான அளவு கல்லுப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக புளி இதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு வதங்கின பொருளை ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சிட்டு அடுத்ததாக கொள்ளு போட்டு வேக வச்ச கொள்ளு அதையும் போட்டு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொரகொரப்பாக அரைச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதை சுட சுட சாதத்தில் நெய் அல்லது நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.